رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எதை விட நெருக்கமாக ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் வளைந்த வில்லின் இரு முனைகளை விட. இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் இந்த துவாவை தெரியாதவங்க இனி மனப்பாடம் பண்ணி ஓதுங்க. என்னைக்காவது ஓதுனவங்க டெய்லியும் ஓதிட்டு வாங்க. ஒரே ஒரு துவா தான். இதை ஓதுறதால உடனடியாக நமக்கு நான்கு பலன்களை தரும். நம் வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றும். இந்த உடனடி நான்கு பலன்கள் நம் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் நமக்கு பிடிச்சதாக மாற்றும். நம் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும். ஒரு முறை ஓதினால் போதும், நாம் நினைச்சு கூட பார்க்காத பலனை அனுபவிக்கலாம். நான் இப்படியே சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. துவாவை முதல்ல சொல்லிட்டு இந்த துவா ஏன் இவ்வளவு ஸ்பெஷல், இதன் மூலம் எப்படி உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும், அது எப்படி நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், இதையெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். துவாவோட விளக்கத்தை முழுசாக தெரிஞ்சு ஓதுங்க. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் மோமீன்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. இந்த துவாவை மேலோட்டமாக பார்த்தா நமக்கும் நமது பெற்றோர்களுக்கும் மற்றும் எல்லா மக்களுக்கும் தௌபா கேட்கிறோம் என்பது போல தெரியும். ஒவ்வொரு வரிகளையும் படிக்கும்போது இது எவ்வளவு சிறப்பான துவா சொல்லிட்டு புரியும். முதல்ல இது ஒரு துவா. துவாவும் ஒரு இபாதத் தான். நாம் செய்யும் ஒவ்வொரு துவாவிற்கும் அல்லாஹ் நமக்கு கூலி தருகின்றான். அந்த வகையில் துவா கேட்கிறோம் என்ற அடிப்படையில் முதலாவது பலன் உடனடியாக நமக்கு கிடைக்கின்றது. அடுத்து இரண்டாவது பலன், இது எப்படிப்பட்ட துவா என்று பார்த்தால் தௌபாவிற்கான துவா. இஸ்திக்ஃபார் செய்கிறோம். இதன் மூலம் அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிக்கின்றான். மூன்றாவது பலன், பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும்.
நாம் அவர்களுக்கு செய்யும் நன்மைகளிலேயே மிக சிறந்தது அவர்களுக்காக நாம் கேட்கும் துவாக்கள் தான். இந்த துவாவில் நம் பெற்றோர்களுக்காக தௌபா கேட்கிறோம். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்த நன்மை இந்த துவாவின் மூலம் நமக்கு கிடைத்து விடுகிறது. அடுத்து நான்காவது பலன், அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். மற்றவர்களுக்காக நாம் துவா கேட்க வேண்டும். அப்படி மற்றவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களுக்காக நாம் துவா செய்தால் நம் அருகில் ஒரு மலக்கு அமர்ந்து, இறைவா, இவரின் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக, இவருக்கும் அதே போல் நன்மையை தருவாயாக என நமக்காக வேண்டுவார்கள். ஒரு மலக்கு நம் வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும், நம் துவா கபுலாக வேண்டும் என நமக்காக அல்லாஹ்விடம் துவா செய்கிறார் என்றால் இது எவ்வளவு பெரிய விஷயம். அதோடு இல்லாமல் மோமீன்களுக்காக நாம் தௌபா செய்தால் ஆண் பெண் என எத்தனை மோமீன்கள் உள்ளார்களோ அந்த எண்ணிக்கை அளவு அல்லாஹ் நமக்கு நன்மையை தருகின்றான். ஒரே ஒரு துவா தான். இதை ஓதுவதால் நமக்கு இவ்வளவு பலன்கள் கிடைக்கின்றது. அதுவும் உடனடியாக, அதுவும் ஒரு முறை ஓதுவதால். இதை தினமும் ஓதி வரும்போது நாம் கேட்காமலேயே நம் தேவைகள் நிறைவேறும். நெருக்கடியான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். பொருளாதாரத்தில் பரக்கத் ஏற்படும். மனதில் நிம்மதி, சந்தோஷம், அமைதி எல்லாம் தேடி வரும். சுருக்கமாக சொன்னால் நம் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும் இந்த துவாவை தினமும் ஓதி வந்தால். ஏதாவது ஒரு தொழுகையில் தொழுகை முடிந்து இந்த துவாவை ஓதுற மாதிரி பழக்கப்படுத்திக்கங்க. இந்த ஒரு துவா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். பல நல்லது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் நடக்கும். நீங்கள் எப்போ துவா செஞ்சாலும் மற்றவர்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்படி துவா செய்யும் போது என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஒரு முஸ்லீமான மனிதரை ஒத்திருக்கும் அல்லது அவரை போன்றிருக்கும் ஒரு மரம் எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.